chennai யில் இப்ப பல்வேறு பகுதிகளில் மெட்ரோ கட்டுமான பணிகள் நடைபெற்று வருது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில சில தவிர்க்க முடியாத காரணங்களால மெட்ரோ பணிகள் நிறைவடைய இன்னும் ஓராண்டு கால தாமதமாகும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாகி இருக்கு. இதுக்கான காரணங்களை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்தியாவில் அதிக போக்குவரத்து நெரிசல் மிக்க நகரங்களில் ஒன்றாக chennai இருக்கிறது. காலை மற்றும் மாலை நேரங்களில் பல பகுதிகளில் டிராபிக் நெரிசல் உச்சத்தில் தான் உள்ளது. பொதுமக்கள் அதிக அளவில் பொது போக்குவரத்தை பயன்படுத்தினால் மட்டுமே சாலைகளில் டிராபிக் நெரிசல் குறையும். எனவே பொதுமக்களை பொது போக்குவரத்தை பயன்படுத்த வைக்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதில் முக்கியமானதுதான் மெட்ரோ. ஏசி பயணம், சரியான நேரத்திற்கு செல்ல முடிவது என பல காரணங்களால் மெட்ரோவை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதனால் நகர் முழுவதும் கவர் செய்யும் வகையில் தமிழ்நாடு அரசு மெட்ரோ திட்டத்தை அமைத்து வருகிறது. இது போக்குவரத்து நெரிசலை வெகுவாக குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது chennai யில் விம்கோ நகர் முதல் chennai ஏர்போர்ட் வரையிலும், chennai சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரை என இரண்டு வழித்தடங்களில் ஐம்பத்து நான்கு புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு இயங்கி வருகிறது. இப்போது மொத்தம் நாற்பத்தி ஒரு metro rail நிலையங்கள் உள்ளன. இரண்டாயிரத்தி ஏழில் இது குறித்த அறிவிப்பு வெளியான நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் படிப்படியாக மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முதற்கட்ட மெட்ரோ பணிகள் முழுமையாக நிறைவடைந்தது. மெட்ரோவுக்கான வரவேற்பு அதிகமாக இருந்த நிலையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ குறித்த அறிவிப்பும் வெளியிடப்பட்டு அதற்கான கட்டுமான பணிகளும் தொடங்கப்பட்டது. மூன்று வழித்தடங்களில் நூற்று பதினாறு கிலோமீட்டர் தொலைவிற்கு மெட்ரோ பணிகள் திட்டமிடப்பட்டுள்ளன. மாதவரம் காலனி முதல் சிறுசேரி, பூந்தமல்லி முதல் கலங்கரை விளக்கம், மாதவரம் காலனி முதல் சோழிங்கநல்லூர் என மூன்று வழித்தடங்களில் இப்போது கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டாம் கட்ட மெட்ரோவில் மொத்தம் நூற்று பதிமூன்று மெட்ரோ நிலையங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இவை முழுமையாக பயன்பாட்டிற்கு வரும்போது விரிவான மெட்ரோ கட்டமைப்பை கொண்ட நகரமாக chennai metro மாறும். இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகள் நகர் முழுவதும் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் முதல் இரண்டாம் கட்ட மெட்ரோ படிப்படியாக செயல்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பரில் இரண்டாம் கட்ட மெட்ரோ கட்டுமானம் முழுமையாக நிறைவடையும் என கூறப்பட்டுள்ளது. இதில்தான் இப்போது தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதாவது மெட்ரோ கட்டுமானம் என்பது மிகப்பெரிய ப்ராஜெக்ட். இதை ஒரே நிறுவனம் மேற்கொள்ளாது. கட்டுமானத்தை விரைவுபடுத்த இது பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பல நிறுவனங்களுக்கு டெண்டர் விடப்படும். chennai metro இரண்டாம் கட்டமும் அதே போல பல நிறுவனங்களுக்கு டெண்டர் விடப்பட்டது. இதில் பல பகுதிகளில் கட்டுமானம் திட்டமிட்டபடி நடந்து வந்தாலும் சில பகுதிகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாம். இதன் காரணமாக திட்டம் முழுமையாக நிறைவடைவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. சமீபத்தில் மெட்ரோ கட்டுமானத்திற்கு நிதி விடுவிக்க கோரி பிரதமர் மோடியை சந்திக்க சென்றிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இதை உறுதி செய்தார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், பல்வேறு நிலைகளில் கட்டுமானம் தாமதமாகி வருகிறது. இதனால் கட்டுமானம் முழுமையாக நிறைவடைவது ஓராண்டு வரை தாமதமாகும். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பதில் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் கட்டுமானம் முடியும் என கூறினார்.
இதுவரைக்கும் ஒன்றிய அமைச்சரவையோட ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தினால இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை. இதனால metro rail திட்டப்பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு. எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்படும் வழங்கப்பட வேண்டும்னு நான் கேட்டிருக்கிறேன்.
இதன் மூலம் மெட்ரோ கட்டுமானம் ஓராண்டு தாமதமாவது உறுதியாகியுள்ளது. இது கட்டுமான செலவையும் அதிகரிக்கும் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். இதனால் chennai மக்களும் ஓராண்டு கூடுதலாக கட்டுமானத்தால் ஏற்படும் சிரமத்தை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும்.